அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இன்னக லஅலா குலுகின் அதீம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். நிச்சயமாக நபியே, நீங்கள் உன்னதமான நற்குணங்களிலே இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனம் இறக்கியிருக்கிறான். இது அலா ஹுலுக்கின் அதீம் என்கிறான். ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒவ்வொரு எழுத்திலேயும் தத்துவம் இருக்கிறது. நிச்சயமாக நீர் என்று கூறிய அல்லாஹ், உன்னதமான என்று கூறிய அல்லாஹ், நற்குணங்கள் மீது இருக்கிறீர்கள் என்று கூறுகிறான். நீங்கள்தான் நற்குணங்கள். நற்குணங்கள் என்றால் நீங்கள்தான். நாயகம் ஒரு தாயகம் என்று கூறுவார்களே, உயர் குணங்களுடைய சிகரமாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். உயர் குணங்கள் என்றால் யாரை வைத்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நபியை வைத்துத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். எது உயர்ந்த குணம், எது சாதாரண மட்டகரமான குணம் என்பதை அவர்களை வைத்துத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை புரிய வைக்கும் முகமாகத்தான் அல்லாஹ் வ இன்னக லஅலா குலுக்கின் அதீம் என்று கூறுகிறான். நம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் சஹாபிகள் வினா விடுத்தார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணாதிசயங்கள் எப்படி இருந்தன? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதில் உரைத்தார்கள், அன்னலாருடைய குணங்கள் அல் குர்ஆன் ஷரீஃபாக இருந்தது என்று சொன்னார்கள். அதனுடைய விளக்கம் என்ன என்று மறுபடியும் சஹாபிகள் வினா விடுத்த போது, நீங்கள் சூரத்துல் மூமினினை ஓதவில்லையா என்று கேட்டார்கள். சூரத்துல் மூமினிலே நற்குணங்கள் என்றால் என்ன, உயர் குணங்கள் என்றால் என்ன, இனிய பண்பாடுகள் என்ன என்பது பற்றி சூரத்துல் மூமினிலே பதினெட்டாம் ஜுஸினுடைய தொடக்கத்திலே இன்றைக்கு நாம் ஓதிய சுபுஹ் தொழுகையிலே ஓதிய அந்த அத்தியாயத்தில் இடம்பெற்று அதை நீங்கள் ஓதவில்லையா என்று கேட்டார்கள். அந்த சூரத்துல் மூமினுடைய அந்த ஆரம்ப வசனங்கள், சில மூமின்கள் ஜெயம் பெற்று விட்டார்கள், அவர்கள் தங்களுடைய தொழுகையிலே அச்சத்தோடு இறையச்சத்தோடு இருப்பார்கள், வீணான காரியங்களை ஈடுபட மாட்டார்கள், ஜக்காத் வழங்குபவர்களாக இருப்பார்கள், தங்களுடைய மர்ம உறுப்புகளை பாதுகாப்பவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் வரிசைப்படுத்தி கொண்டே போகிறான். இவர்கள் வெற்றிக்குரியவர்கள் என்று கூறுகிறான்.
அஹ்லாக் என்றால் என்ன, உயர்ந்த குணங்கள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த சூறாவினுடைய தொடக்க வசனங்களை நாம் வாசித்தால் போதும், அதனுடைய மொழிபெயர்ப்பை நாம் தெரிந்தால் போதும், அதை நாம் பின்பற்றினால் போதும், நம்மிடத்திலேயும் அந்த குலுக்கு வந்துவிடும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹஜ்ரத் அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற போது, நபி அவர்கள் ஒருபோதும் அவருடைய செயல்பாட்டிலே வெறுப்பான விஷயங்கள் இருந்தது இல்லை, அருவருப்பான விஷயங்களை அவர்கள் பேச மாட்டார்கள், அநாகரிகமாக அவர்கள் நடந்து கொள்ளவும் மாட்டார்கள். லம் யகுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாஹிஷம் வலா முத்தஃபஹிஷா என்று சொன்ன அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வகான யகூலு, நபி அவர்கள் சொல்லுவார்கள், இன்ன மின் ஹியாரிக்கும் அஹ்சனுக்கும் அஹ்லாக்கா, உங்களுக்கு நல்லவர் யார் என்று கேட்டால் நற்குணம் படைத்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவின்றிருக்கிறார்கள். யாரிடத்திலே நற்குணம் இருக்கிறதோ அவர்தான் நல்லவர். நம்மிடத்திலே எந்த அளவுக்கு நற்குணங்கள் இருக்கின்றன, அரும் குணங்கள் இருக்கின்றன, உயர் பண்பாடுகள் இருக்கின்றன என்பதை நாம் தான் யோசித்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அபுத்தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிற போது, மறுமை நாளிலே நம்முடைய அமல்கள் நிற்கப்படுகிற அந்த தராசு தட்டிலே நம்முடைய அமல்கள் கனம் பெற வேண்டுமென்றால் நம்மிடத்திலே நற்குணம் இருக்க வேண்டும் என்று அறிவிப்பு செய்கிறார்கள். மாமின் ஷையின் அஸ்கலு ஃபி மீசானில் அப்துல் முஃமின் யௌமல் கியாமா மின் ஹுசுனில் ஹுல்க், அதைவிட மிக சிறந்த ஒரு எடை கிடையாது என்கிறார்கள் நாயகம். நம்மிடத்திலே உயர்ந்த குணங்கள் இருக்க வேண்டும், மென்மையான குணம் இருக்க வேண்டும். நிலைமையை அனுசரித்து எது நியாயமோ எது உண்மையோ அதன் பிரகாரம் நாம் வாழ வேண்டும். எந்த ஒரு காலகட்டத்திலையும் குர்ஆன் ஹதீஸினுடைய போதனையிலிருந்து நாம் நழுவி சென்று விடக்கூடாது. இதுதான் அபுத்தர்தா ரதியல்லானுடைய அந்த அறிவிப்பினுடைய சாராம்சமாக இருக்கிறது. இந்த பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அரும் குணங்களை போதிக்கும் முகமாகத்தான் இன்றைக்கு நாடெங்கும் மீலாது பெருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பாடுகள் என்ன, நற்குணங்கள் என்ன, அதிலே கொஞ்சம் கூட குறை காணவே முடியாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணங்களிலே ஒரு சின்ன குறை கூட காண முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் வாழ்ந்துவிட்டு சென்றார்கள். ஒரு தானை தலைவரிடத்தில் சின்ன குறைகள் இருந்தாலும் கூட அதுதான் பெரிதாக தெரியும். மற்ற எல்லா நல்ல குணங்களும் அங்கே மறைக்கப்பட்டு போகும், அந்த குணங்களுக்கு மதிப்பு இருக்காது என்கிற காரணத்தினாலேயே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த நற்குணங்களின் மொத்த உருவமாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்து காண்பித்தான். எனவே நாயகத்தினிடத்தில் எந்த நற்குணங்கள் இருந்தன என்பதை தெரிந்து தெரிந்து ஒவ்வொரு அகலாக்கையும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். கடுமையான கோ கோபம் வரக்கூடிய காலகட்டத்திலையும் ஆத்திரம் வரக்கூடிய காலகட்டத்திலையும் கூட பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பொறுமை காப்பார்கள். பொறுமையுடனேயே பதில் சொல்வார்கள். சஹாபிகள் ஆச்சரியப்படுவார்கள், இந்த அளவுக்கு ஒரு மனிதன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை கேவலப்படுத்துகிறான், கொஞ்சம் கூட அவருடைய முகத்தில் சலனம் இல்லையே, சஞ்சலம் இல்லையே, இவ்வளவு அமைதியாக பொறுமையாக நளினமாக இருக்கிறார்கள் என்று சத்திய சஹாபிகள் ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அதிலே இது போன்ற விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒரு ஷாயிர் பாடுகிறார், சலாஹு அம்பிரிக்கலில் அஹ்லாக்கி மர்ஜியூஹு ஃபகவ்விமின் நஃப்ஸபில் அஹ்லாக்கி தஸ்தகிமு. உன்னுடைய வேலைகள் சீர்திருத்தம் பெற வேண்டுமென்றால், உன்னுடைய காரியங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் உன்னுடைய அகலாக்கை வைத்துத்தான் வெற்றி பெறும். நீ ஒரு வியாபாரத்திலே உயர வேண்டும், குடும்பத்திலே ஒரு நல்ல தலைவனாக இருக்க வேண்டும், சமுதாயத்திலே நீ ஒரு நல்ல தலைவனாக இருக்க வேண்டும் என்றால் முதலிலே உன்னிடத்தில் அஹ்லாக் இருக்க வேண்டும். சலாஹு அம்பிரிக்கலில் அஹ்லாக்கி மர்ஜு. எனவே ஃபகவ்விமின் நஃப்ஸ, உன்னுடைய இதயத்தை நீ சரி செய்ய நல்ல அஹ்லாக்கு மூலமாக தஸ்தகிம், நீ சரியாக ஆகிவிடுவாய். ஒரு அழகான விஷயம் பாருங்கள். நம்மிடத்தில் இடம்பெற வேண்டிய முக்கியமான விஷயம் எது அஹ்லாக்க ஜமீலா ஆலியாவாக இருக்கிறதோ, உயர் குணங்களாக இருக்கின்றனவோ அதுதான். வைன்னமல் உமமு அல் அஹ்லாக்கு மா பக்கியத், உம்மத்துமார்கள் எப்போது ஜீவித்து இருப்பார்கள் என்றால், நல்ல நிலையிலே நிலைத்திருப்பார்கள் என்றால் அஹ்லாக்கு அவரிடத்தில் இருக்குமானால், உயர்ந்த குணங்கள் இருந்தால்தான். ஃபைன்ஹுமு தஹபத் அஹ்லாக்குவும், அஹ்லாக்கு போய்விட்டால் தஹபு, அவர்களே போய்விட்டார் என்பது பொருளாகும். இருந்தும் எந்த ஒரு பலனும் இல்லை. ஒரு மனுஷன் மதிக்க மாட்டான். ஒரு மனுஷனிடத்தில் நல்ல குணம் மட்டும் இல்லை என்றால், ஒரு முரட்டு சுபாவம் இருக்கிறது, ஃபித்னா ஃபசாது பண்ணுகின்ற பழக்கம் இருக்கிறது என்று கேட்டால் அந்த மனிதனை எந்த ஒரு மனிதரும் மதிக்க மாட்டார்கள். அதைத்தான் ஃபைன்ஹுமு தஹபத் அஹ்லாக்கும் தஹபு, அஹ்லாக்கு போய்விட்டால் அவர்களே போய்விட்டார் என்று நமக்கு விளக்கம் உரைக்கிறார்கள். எனவே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அஹ்லாக்கிலே கொஞ்சமேனும் நம்மிடத்திலே வந்து நாமும் நல்ல ஒரு முத்தஹல்லிக்காக நற்குண சீலராக வாழ்வதற்கு முயற்சிப்போமாக. அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.